டிவி வணக்கம் உங்கள் இன்றைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க கடகங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க சந்திர பகவான் ஆவார் கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் பூசம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் ஆயில்யம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க கற்பனைவாதிகள் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் உயர்ந்த இலக்கை எட்டக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களின் தாரக மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முயற்சி தான் பாருங்க கடகராசிக்காரர்கள் முயற்சியை கைவிடாமல் இருந்தால் வாழ்க்கையில் உயர்ந்த இலக்கை கட்டாயம் எட்ட முடியும் அதே போல பொறுமைசாலிகள் பாருங்கள் கடகராசிக்காரர்கள் தாய் மீது அதிக பாசமுடையவர்கள் தாய் தாய்மொழி மீதும் அதிக பற்று உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள் நாடாளும் பாக்கியம் உடையவர்கள் மிகப்பெரிய இலக்கை எட்டக்கூடியவர்கள் இதெல்லாம் பாருங்கள் கடகராசிக்காரர்கள் சரி கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ரெண்டாம் இடத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு இருப்பாங்க அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் பாருங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் சனி இருப்பார் ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையுமே சனி ஒன்பதாம் இடத்துல தான் இருப்பார் அதே போல குரு பகவான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செலோ சாந்தர் இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ராசிக்குள்ள பாருங்க உச்ச பழத்தில் அமர இருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் பாருங்க கோட்சார கிரக நிலவரங்கள் பாருங்க குரு பகவான் உங்களுக்கு கட்டாய சாதகமாக இருப்பார் ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் யோகாதிபதி கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க ஒரு யோகாதிபதி கிரகம் எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்தின் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் வரும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க யாரெல்லாம் வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க அந்த பாக்கியங்கள் பாருங்க உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் யாருக்கெல்லாம் குடும்பம் அமையிலையோ அவங்களுக்கு குடும்பம் அமைக்கும் யாருக்கெல்லாம் சொத்தில் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் பாருங்கள் அவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருப்பார் குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் கணவன் மனைப்பில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் முக்கியமாக புத்திரக்காரகன் குரு பன்னெண்டாம் இடத்துல மறையும் பொழுது நீண்டகாலம் குழந்தை பாக்கங்களால் உங்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும் இந்த ஜூன் மாசத்துக்குள்ளே பாருங்க உங்களுக்கு குழந்தை இருக்கும் அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும் அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப தூரம் போய் ஒரு வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் போய் படிக்கணும் அப்படின்னா அது படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன் அப்படின்னா புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் விரைவில் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும் நிம்மதியா தூங்குவதற்கு பாருங்க நல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் அப்ப பன்னெண்டாம் இடம் வலுத்திருப்பது சிறப்புங்க இன்னும் சொல்ல போனா கோர்ட் கேஸ் அடிக்கடி படியேறி பாருங்க நிறைய சிக்கல்களை பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே உங்கள் வழக்கில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்போ குரு பகவான் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே குரு பகவான் பாருங்க ராசிக்குள்ளே வராது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் ராசிக்குள்ளே வராது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையும் ராசிக்குள்ளே தான் இருப்பார் பொதுவாக குரு பகவான் அமரும் பொழுது பாருங்கள் உங்களுக்கு அவர் உச்ச பலத்தில் அமர்றார் அது உங்களுக்கு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கும் கட்டாயம் ஆனால் பாருங்கள் ராசிக்குள்ளே குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எப்போதும் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி தெரியும் கோபத்தை குறைக்கணும் எதுலையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அவசரப்படக்கூடாது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேயே தொடர்ந்து இருப்பது நல்லது அதனால் ஜென்ம குரு காலகட்டத்தில் கொஞ்சம் இருந்தீங்கன்னா பாதிப்பு குறையும் உங்களுக்கு ஏன் அப்படின்னா குரு ராசிக்குள்ளே இருக்கும்போது முக்கியமாக நிறைய பேருக்கு பணப்பழக்கம் அதிகரிக்கும் வராத பணமெல்லாம் வந்து சேரும் உயர்ந்த பதவிகள் தேடி வரும் தலைமை பொறுப்புகள் தேடி வரும் அதனால் குரு ராசிக்குள்ளே வருவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இன்னும் பாருங்கள் உங்களுக்கு சொத்து வகையில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை எப்போதும் மன அழுத்தம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஒரு பக்கம் நிறைய நன்மைகளையும் கொடுக்கும் ஒரு பக்கம் பாருங்கள் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் குரு வந்து ராசிக்குள்ளே உச்சநிலையில் அமர்வது ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு லாபத்தையும் அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு பாருங்கள் யோகத்தையும் ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான பலன்களையும் தான் கொடுக்கும் அதனால் குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் மிதமான அதாவது எப்படின்னா கோப்படாமல் இருப்பது நல்லது எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது அவசரம் ஆகாது யாரையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது அதே போல உங்களுடைய உறவினர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும் உங்க ராசிக்குள்ள குரு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய உறவினர்கள் கூட உங்களுக்கு அதிக ஒரு நெருக்கம் ஆகாது இப்படி ஒரு சில விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவால ஒன்றும் பெரிய கடவுளங்கள் இருக்காது அதே போல ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார் பாருங்க கேது ரெண்டாம் இருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு இருந்துட்டே இருக்கும் பேச்சுனால பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் பேச்சை குறைக்கணும் நடக்கிற ரசிக்கார்கள் இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருப்பது உங்களுக்கு பேச்சு நல்லதாங்க பிரச்சனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே போல் கண்களில் பிரச்சனை பற்களில் ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டில் கேது இருக்கும்போது வரும் உங்களால் முடியுங்கிற காரியத்தை முடியும்னு சொல்லுங்கள் முடியாத காரியத்தை முடியாதுன்னு சொல்லுங்கள் அதான் நல்லது ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது அதே போல எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் பொதுவாக எட்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பணம் முடக்கம் ஏற்படும் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல ராகுக்கு வீடு கொடுத்த சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் ஒன்பதாம் இடம் பாருங்க தகப்பனா ஸ்தானம் அப்போ தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அதே போல பாருங்கள் ஒரு சிலருக்கு ராகுக்கு வீடு கொடுத்த சனி பாகிஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பெரும் பொருள் பெரும் பணவரவு கட்டுக்கட்டாக பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை எல்லாம் ஏற்படும் ஒரு சிலருக்கு முக்கியமாக பாருங்கள் தொழிற்சாலை ஏதாவது கம்பெனி வச்சு தொழில் நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய பணப்பழக்கத்தை கொடுக்கும் ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமுகமான பணப்புழக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது இந்த சனி நேரடியாக மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைக்குள்ள பாருங்கள் கொஞ்சம் அப்பப்போ ஒரு சிலர் பிரிஞ்சு இருக்கிறது அதே போல் கடகராசி ஆண்கள் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாட்டில் போய் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கும் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ராகு கேது குரு சனி எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாகவும் இல்லை ரொம்ப உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியும் இல்லை உங்களுக்கு நல்ல தசாம்புத்திகள் நடைமுறைகள் இருந்தால் பாருங்கள் இந்த கோச்சாரத்தினால உங்களுக்கு பெரிய கெடுபரங்கள் இருக்காது ஒரு யோகமான தசை நடக்குதுன்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பாருங்க அடித்தளம் உங்களுடைய சுய ஜாதகப்படி தான் உங்களுடைய வாழ்க்கையை இயங்கும் அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா பாருங்கள் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டக்ட் பண்ணுங்க அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதணுன்னா பாருங்கள் பிள்ளைகளுடைய டேட் ஆஃப் பர்து டைமு பிறந்த டிஸ்டிக் எல்லாம் அனுப்பிவிடுங்க ஜாதகம் எழுதி நாங்கள் கொரியரில் அனுப்பி வைப்போம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பங்குங்க நன்றி வணக்கம்